எல்லோருக்கும் வணக்கம். நான் லதா பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. இந்த மாதிரி கலர் கலராக எல்லா வகையான பூக்களையும் உங்களுடைய மாடி தோட்டத்திலிருந்து நீங்கள் அறுவடை பண்ணணுமா? அப்போது நீங்கள் யூஸ் பண்ண வேண்டிய fertiliser rose bestie, rose bestie organic fertiliser. இந்த ஃபெர்டிலைசரை நீங்கள் யூஸ் பண்ணும் பொழுது உங்களுடைய மாடி தோட்டத்துலேயும் இதே மாதிரி எல்லா கலர்லேயும் பூக்களை கண்டிப்பாக நீங்கள் பறிக்கலாம். ஏன்னா இந்த ரோஸ் பெஸ்டி ஆர்கானிக் ஃபெர்டிலைசரில் நான் கிட்டத்தட்ட முப்பத்தி ஆறு பொருட்கள் நான் கலந்துருக்கிறேன். ஸோ சத்து குறைபாடுங்கிறது கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. மேக்ஸிமம் நீங்கள் வேறு எந்த ஒரு உரத்தையுமே கொடுக்க வேண்டிய அவசியமே இருக்காது. எல்லா உரங்களுமே கரெக்டான விகிதத்தில் இந்த ரோஸ் பெஸ்டி ஆர்கானிக் ஃபெர்டிலைசரில் நான் மிக்ஸ் பண்ணியிருக்கிறதுனால நீங்கள் மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு கைப்பிடி கொடுத்தீங்கன்னாவே போதும், உங்களுக்கு இதே மாதிரி அறுவடை கண்டிப்பாக கிடைக்கும். ரோஸ் பெஸ்டி வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளுடைய Jakkamma Latha யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? உடனடியாக ரோஸ் பெஸ்டி ஆர்கானிக் ஃபெர்டிலைசரை நீங்களும் வாங்குங்க. உங்களுடைய செடிகளுக்கு இந்த பெஸ்டி உரத்தை கொடுங்க. அருமையான அறுவடையை அள்ளுங்க. Thank you so much.